Welcome to SK THAGAVAL. So இந்த சேனலில் டிப்ளமோ பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் பாலிடெக்னிக் சம்மந்தமான அட்மிஷன், அதேமாதிரி இன்ஜினியரிங் சம்மந்தமான அட்மிஷன் பற்றி எல்லாமே வந்து இந்த சேனலில் நாங்கள் இனி கொடுக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 10th students எல்லாருமே பார்த்தீங்கன்னா 10th result எல்லாம் பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸும் ரிசல்ட் எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க நெக்ஸ்ட்டு வந்து என்ன அடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்க ஏற்கனவே டிசைட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் 10th முடிச்சவங்க அடுத்தது வந்து +1 +2 படிக்கலாமா அல்லது பாலிடெக்னிக் சம்மந்தமான படிப்புகள் வந்து படிக்கலாமா? ஸோ 10th முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு மெயினான ஒரு ரெண்டே ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் தான். ஒன்று வந்து +1 +2 படிக்கிறது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து டிப்ளமோ பாலிடெக்னிக் வந்து படிக்கிறது. சரிங்களா? சரி, ஓகே. சரி, இப்போ 10th முடிச்ச உடனே அவங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கும். நான் வந்து என்ஜினியர் ஆகணும், அல்லது நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும், அல்லது ஒரு டாக்டர் சம்மந்தமான படிப்புகள் பற்றி படிக்கணும், மெடிக்கல் சம்மந்தமான படிப்புகளை பற்றி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் +1 +2 படிக்கிறதுக்கு ஜாயின் பண்ணுங்க. இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10th முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு 3 இயர்ஸ் படித்து முடிச்ச உடனே நான் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாலிடெக்னிக் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10th வந்து மார்க் கம்மியாக வாங்கியிருப்பாங்க. 10th வந்து ஒரு 350 மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ +1 +2 படிக்கிறதுல பிரச்சனையே இல்லை. பட் 350 மார்க்ஸு கம்மியாக வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதனால் அவங்க மார்க் வாங்கியிருப்பாங்க, அந்த மாதிரி கம்மியான மார்க் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கலாம், அவங்களால படிக்க முடியாமல் இருந்திருக்கலாம், அவங்களுடைய எபிலிட்டி வந்து படிக்கக்கூடிய எபிலிட்டி வந்து கம்மியாக இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து மார்க் வந்து ரொம்ப கம்மியாக வாங்கியிருப்பாங்க 10th. So அந்த மாதிரி படிக்கிற எபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, படிக்க முடியல, 300 மார்க்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கான், 350க்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மெயினாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிடெக்னிக் படிக்கலாம். நீங்கள் டிப்ளமோ வந்து படித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகலாம், அல்லது அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் பி லேட்ரல் என்ட்ரி, இன்ஜினியரிங்கில் லேட்ரல் என்ட்ரி ஜாயின் பண்ணி படிக்கலாம், அல்லது ஆர்ட்ஸ் குரூப்பில் போய் படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ +1 +2க்கும் டிப்ளமோக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? டிப்ளமோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா +1 +2க்கு ஈக்குவலண்ட்டாக தான் அதுவும் வந்து எடுத்துக்கிறாங்க, ஒரு சில இடத்துல எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி டிப்ளமோ முடிச்சுட்டு நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து இருக்குது. டிப்ளமோ முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து இருக்குது, இபியில் ஜாப்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ், மெக்கானிக்கலில், அந்த ஆர்டிஓ ஆஃபீஸு, இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த PWD குடிநீர் வடிகால் வாரியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் சிவில் படித்தவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது அரசுல. சரி, கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் இப்போ 10th முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து +1 +2 படிக்கிறேன் அல்லது டிப்ளமோ படிக்கிறேன் அப்படிங்கிற ஆசிலேஷன் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ பெற்றோர்கள் எல்லாத்துக்குமே வந்து பெற்றோர்களும் நீங்களும் வந்து இதை கேளுங்க. நாங்கள் சொல்கிற ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ +1 +2 ஏற்கனவே வந்து 10th நான் கம்மியான மார்க் தான் சார் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நான் +1 +2 படிக்க முடியுமா அப்படின்னா, +1 +2 படிக்கிறத பற்றி பிரச்சனை இல்லைங்க. பட் +1 +2ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ரொம்ப அதிகமான டாபிக்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஒவ்வொரு டாபிக்கும் கிட்டத்தட்ட குறைஞ்சது 50 பக்கமாவது இருக்கும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட 15 டாபிக்கு மேலே இருக்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். ஆனால் பாலிடெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இருக்கிறதே 5 5 டாபிக் தான் கொடுப்பாங்க. 5 5 ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 5 டாபிக் தான். இந்த 5 டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பேஜஸ் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டாபிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 25 பக்கம் அதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வந்து +1 +2ல ஒரு யூனிட் ஒரு பார்ட் படிக்கிற ஒரு அதில் பார்த்தீங்கன்னா அலகு 1 2 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ யூனிட் 1 2 3 அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் நீங்கள் அந்த ஒரு யூனிட் படிக்கிறது இங்கே 5 யூனிட் படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சிலபஸ் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10th முடிச்சு பாலிடெக்னிக் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் 1 மேக்ஸ் 2 இந்த மாதிரி மேக்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதுதான் படிக்க போகிறீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியரி வந்து பார்த்தீங்கன்னா 6 தியரி 7 தியரி அந்த மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி சிலபஸ்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸ்லாம் ரொம்ப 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 குறைச்சிட்டாங்க. சரியா? மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் வந்து மேக்ஸிமமே பார்த்தீங்கன்னா ஒரு 60 பக்கம் 70 பக்கத்துக்குள்ளேயே அந்த சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டே அவ்வளோதான் வரும். நீங்கள் படிக்கிறதே அவ்வளோதான். ஆனால் அங்கே +1 +2லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்டில் ஒரு பார்ட் வந்து கிட்டத்தட்ட 50 60 பக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இங்கே மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பாலிடெக்னிக்கில் மேக்ஸ் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நிறைய பேர் வந்து சார் எனக்கு வந்து மேக்ஸே வராது, நான் எப்படி சார் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. பட் இங்கே மேக்ஸ் வந்து உங்களுக்கு லேப் தான் இருக்குது. சரியா? அப்ளைடு மேத்தமெட்டிக்ஸ் லேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா லேப் தான் வந்து இருக்குது. நீங்கள் லேப் தான் பண்ண போகிறீங்க மேக்ஸுக்கு. சரிங்களா? அதனால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் 10th முடிச்சு அழகாக பாலிடெக்னிக் சேர்ந்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த மேக்ஸை வச்சு நிறைய பேர் பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ மேக்ஸ் எனக்கு வராதே, நான் எப்படி பாலிடெக்னிக் போய் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸுங்கிற சப்ஜெக்டை பற்றியே நீங்கள் மறந்துடுங்க. அது லேப் தான். லேப் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி லேப் நீங்கள் பண்ண போகிறீங்க, கால்வாசி தான் வந்து தியரி படிக்க போகிறீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ்லாம் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு 2 2 தியரி தான், 4 லேபு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் மாற்றிட்டாங்க. அதனால உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. லேப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஈஸியாக நீங்கள் வந்து போய் கற்றுக்கலாம். ஸோ தியரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, லேப்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் முக்கால்வாசி அப்படியே தியரியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் தியரி எழுதுறதும் ஈஸி, மார்க் ஸ்கோர் பண்ணுறதும் ஈஸி. நீங்கள் 10th கம்மியான மார்க் வாங்கியிருந்தாலும் டிப்ளமோ பாலிடெக்னிக் படிச்சுட்டு அதிகமான மார்க் வாங்கி நீங்கள் பிஇ லேட்டரல் என்ட்ரியில் போய் அழகாக நல்ல ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம கம்மியான மார்க் வாங்கிட்டோம், நம்ம என்ன பண்ணலாம், +1 +2ல நம்மளால் படிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து யோசனை பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் +1 +2 படிக்கிறத பற்றி நான் இன்னும் சொல்ல வரல. பட் நீங்கள் படிக்கணும் அப்படி படிக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக நான் மெடிக்கல் சம்மந்தமான ஒரு துறைக்கு நான் போகணும் அல்லது ஆர்ட்ஸ் சம்மந்தமான துறைக்கு நான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க நீங்கள் +1 +2 படிங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஒரு என்ஜினியரிங் நான் படிக்கணும் அல்லது நான் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் வந்து படிங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட், சரிங்களா? உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய டவுட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் பாலிடெக்னிக் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க, பாலிடெக்னிக் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க பாருங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர், சரிங்களா, 9994891578 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் தான் பேச போகிறேன். ஸோ என்னோட நம்பர் தான் அந்த நம்பரு. ஸோ உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வந்து அதில் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட் என்ன, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா அதை வந்து நான் ஒரு வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? மேக்ஸிமம் 10th முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு 350 மார்க் தான் வாங்கியிருக்கேன் சார் அப்படிங்கிற எண்ணத்தில் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பாலிடெக்னிக் படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற என்னுடைய டெசிஷன் வந்து நீங்கள் பாலிடெக்னிக் படிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி 10th முடிச்ச 12th முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நெக்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ வந்து கொடுக்குறேன். 10வது முடிச்சு இன்ஜினியரிங் படிக்கலாமா? 10வது முடிச்சு டிப்ளமோ முடிச்சு இன்ஜினியரிங் படிக்கலாமா? அல்லது 10வது 10th 12th முடிச்சு இன்ஜினியரிங் படிக்கலாமா? அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? +2 படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முடிவை வந்து நீங்கள் எடுங்க. அப்படி எடுக்கிறதுக்கு சந்தேகமாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.